Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் சித்திரை மாதம் எப்படி இருக்குங்கிறது தான் இப்போ நம்ம பொதுவாக பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் உங்களுடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன், ராகு, சனி இருக்காங்க. ஆக இந்த மாதம் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்துங்க. தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்துறதுனா என்னென்னா, நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்தின் மேல் பற்று, ஈடுபாடு, உங்கள் மத வழிபாடு, இதை மட்டும் கூட்டுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள், வருமானங்கள் நல்லா இருக்குது. எதிர்பாராத செலவுகளும் உண்டு. யாரெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ பரவாயில்லாமல் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன், அவர் பார்த்திங்கன்னா எட்டாம் இடத்துல இருக்கார். இந்த சித்திரை இருபத்தி மூணாம் தேதி தான் அவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். எப்பயுமே ஒன்பதாம் இடம் இறைவனுடைய அனுகூலம், அனுகிரகம் உள்ள ஸ்தானம். ஆக இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன முயற்சி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பண்ணால் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மன வருத்தங்கள் இதெல்லாமே ஏற்படும். ஸோ இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வெற்றி என்பது உங்களுக்கு இரு லகுவாக இருக்கும். தெய்வ அனுகூலம் அப்போ பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கிறனால நீங்கள் எடுத்த காரியங்கள் கண்டிப்பாக கைகூடும். ஸோ அந்த காலங்களில் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு நல்லது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாரெல்லாம் நீங்கள் நம்பி இருக்கீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன்களை செய்வார்கள். யாரோடெல்லாம் தொடர்பு கொள்கிறீங்களோ அவங்கெல்லாம் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இது அத்தனையும் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. ஸோ எது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது ஒரு பக்கம் நன்மை, இன்னொரு பக்கம் பிரச்சனை, ரெண்டுமே கலந்து இந்த மாதம் இருக்குது. ஆக சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக இல்லை, ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியம் உங்களுக்கு நிரந்தரமாக இருந்துக்கிட்டே இருக்குது. பட் வேலையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா உங்களுடைய சர்வீஸ்க்குரிய சனி பகவானே எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டு அப்படின்னாலே வெளியே சொல்ல முடியாத ப்ராப்ளங்கள், பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம். ஒரு பக்கம் நம்ம கூட இருக்கக்கூடிய தொழிலாளர்களே நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுல பிரச்சனை, அவங்களே நமக்கு ப்ராப்ளமாக இருப்பதற்கான சூழ்நிலைகள், இது எல்லாமே இருக்குது. இன்னொரு பக்கம் நம்முடைய சுப்பீரியர் அவர்களும் நமக்கு மறைமுகமான தொல்லைகள், இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. ஆக இந்த மாதம் நமக்கு வேலை இருந்தால் மட்டுமே போதுமானது. பெரிய லெவலில் வேலையில் இன்க்ரிமெண்ட்டு, போனஸு, அரியர்ஸு, இன்சென்டிவ் எதுவும் பெருசாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. வந்தால் ஆதாயம்தான். ஸோ இதையெல்லாம் எதிர்பார்த்து இந்த மாதம் இருக்க வேண்டாம். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் நீங்கள் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஒர்க்லோட கூட்டுங்க, அதிகப்படுத்துங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் தேவையற்ற கடனை அவாய்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு கடனே நிறைய இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டு கட்டுறேன், வட்டி கட்டுறேன், கடன் தொல்லை தாங்க முடியல அப்படிங்கிறவங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப கவனம். நோயுடைய தன்மை அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கு உங்களுக்கு கடன் இருந்தால் நோயுடைய தன்மை குறையும். இல்லைன்னா யாரெல்லாம் பெரிய லெவலில் மெடிசன் சாப்பிட்றீங்களோ அது இன்னும் கொஞ்சம் கூடும். கிரானிக்காக, அதாவது தீர்க்க முடியாத நோய் உள்ளவங்களுக்கு நோயுடைய தன்மை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, அதனால் பிரச்சனை, இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்து பெருசாக காத்திருக்க வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. யாரையும் பெருசாக நம்பாதீங்க. ஏதாவது வழக்கு இருந்தால் ஹேரிங்கை எக்ஸ்டெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் நீங்கள் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டியது. குறிப்பாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம், கிரானிக்கான நோய் உள்ளவங்க, அதுலேயும் சளி தொல்லைகள், ஆஸ்துமா, எஸ்னோபிலியா ப்ராப்ளம் இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க, குறிப்பாக இஎன்டி பிரச்சனை இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் ரொம்பவும் கவனமாக இருங்க. உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நான் முதலே சொன்ன மாதிரி நல்லதொரு டாக்டரை கவனிங்க. இதெல்லாமே இந்த மாதம் முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய ட்ரேடிங்கும் சரி, அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களும் சரி, இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறவங்களும் சரி, லாட்ரியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறவங்க, யூக வணிகங்கள் நமக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சாதகமாக இல்லை. அதனால் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்பட்டு அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாமே இந்த மாதம் வேண்டாம். பொறுமை நிதானமாக இருங்க. இந்த மாதம் ரொம்ப நாளாக குடும்பத்தில் நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்கலை, சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு, சுப செலவினங்கள் அதிகரிப்பதற்கான சூழ்நிலைகள் அத்தனையும் இந்த மாதம் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய காலம், அல்லது குழந்தைகளுக்காக பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. யாரெல்லாம் குழந்தைக்கு அது பார்த்து காத்துட்ருக்கோங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதெல்லாம் முக்கியம்.
இந்த மாதம் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்களோ உங்களுடைய உற்பத்திக்கு தந்த சேல்ஸிற்கான லா உங்களுக்கு லாபம் கைக்கு வர்றதில் தடை இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு இதே நிலவரம் தான். ஆக இந்த மாதம் விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கும் மகசூல் இருக்குது, லாபம் இல்லை, அல்லது லாபம் கைக்கு வர்றதில் தடை இருக்குது. இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் சிம்மராசியில் பிறந்தவங்க, நான் முதலே சொல்லிட்டேன், பொறுமை. உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். மன வாழ்க்கை கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. திருமணம் ஆனாலும் கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸில் நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய சொந்த தொழிலும் சரி, பார்ட்னர்ஷிப்போடு இது பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லேயும் சரி, பார்ட்னர் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பார், பார்ட்னர் லாபம் அடைவார், பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. ஆனாலும் உங்களுடைய தொழிலில் ஏதோ ஒரு வருமானம் சம்பாத்தியம் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், குறிப்பாக ஹையர் ஸ்டடி ஓரளவுக்கு பரவாயில்ல. அதில் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் ஹையர் எஜுகேஷனுக்காக யாரெல்லாம் அப்ராடு போகணும்னு நினைக்கிறவங்க அல்லது அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள், ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா உண்டு. அதுலேயும் இந்த மாதம் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும். ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா எதாவது அப்ளை பண்ணிட்டு வராமல் இருக்கிறவங்களுக்கு வரும். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் நல்லா இருக்கும். அது மட்டுமல்ல, யாரெல்லாம் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க அல்லது வேறு கம்பெனிக்கு ட்ரை பண்ணுறவங்க இருபத்தி மூணாந்தேதிக்கு அப்புறம் பண்ணுங்கள். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கூடும். ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆக இந்த மாதம் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருந்தால் கூட செலவினங்களும் பெரிய லெவலில் இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களையும் கவனமாக இருங்க. யாருக்கும் பெருசாக செக்யூரிட்டி கொடுக்குறது, செக்யூரிட்டி போடுறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். இது அத்தனையும் ரொம்ப முக்கியம். நான் முதலே சொல்லிட்டேன், தெய்வ அனுகூலம் கூடுதலாகவும் இருக்குது, அதே போல் பிரச்சனைகளும் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக நல்லா கும்பிடுங்க. குலதெய்வம் தெரியாதவங்க இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகப்படுத்துங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சனி பகவானுடைய அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்க. அது இல்லாமல் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ ஆஞ்சநேயருடைய வழிபாடும், குறிப்பாக நீங்கள் வெற்றி கொள்வதற்கு நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையெல்லாம் பண்ணுங்கள். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.